வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, C I E Automotive India Private லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிவ் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனியா இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. ட்ரெய்னி ரோலுக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்களாம் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். ஐடிஐல என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, grinder, fitter, turner, machinist, diesel mechanic, electrician படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இதுவே டிப்ளமோல பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், எலக்ட்ரிக்கல், புரொடக்ஷன் படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டும் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ படிச்சவங்களுக்கு பதினைந்தாயிரத்தி நூத்தி ஏழு ரூபா நமக்கான சம்பளமாகவும், அட்டெண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இதுவே டிப்ளமோ முடித்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா சம்பளமாகவும், ஆயிரத்தி இரநூறுவா அட்டெண்டன்ஸ் போனஸாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தோட பெனிஃபிட் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. இன்சூரன்ஸ் அவைலபிள் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்றாங்க. ஐடி கார்டும் ப்ரொவைட் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எந்த லொக்கேஷனில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பெங்களூருக்கு நியரில் தான் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.